ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஓன் யூஸுக்கு வந்து செகண்ட் ஹேண்டாக வண்டி எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எடுக்கலாம் நண்பா. ஓன் யூஸுங்கில வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை இருக்காது. எப்படியுமே ஒரு 6 to 7 ஏக்கரா காடு வச்சுருப்பீங்க. வருஷம் 50,000த்துக்கு உழவு ஓட்டுவீங்க. தெளிவாக ஓட்டினா வருஷம் 1 லட்சம் ரூபா வரையுமே தாண்டும் உழவு பொறுத்து. எங்கள் ஊர் சைடெலாம் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 20,000த்தில் முடிக்கிற காட்டுக்காரங்களும் இருக்காங்க, 5,000த்தில் முடிக்கிற காட்டுக்காரங்களும் இருக்காங்க. இந்த மாதிரிலாம் வெகு காட்டுக்காரங்க இருக்கிறாங்க. உழவு ஓட்டி போட வேண்டியது, பில்லு மருந்து அடிக்க வேண்டியது, மறுபடியும் பில்லு மருந்து அடிக்க வேண்டியது, அப்புறமேட்டுக்கு ஊன்றது மக்காச்சோளம், அது அப்புறமேட்டுக்கு மாட்டை கட்டி மேய்க்க வேண்டியது, நெருப்பு வைக்க வேண்டியது, அப்புறமேட்டுக்கு அந்த கட்டையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டர் ஒரே உழவு ஓட்டி போட வேண்டியது, மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா பில்லு மருந்து அடிக்க வேண்டியது, அப்படியே ஊன வேண்டியது. இது அப்படியே பண்ணி கூட மீதி பண்ணிடுறாங்க. அதில் வந்து என்ன வெள்ளாம வரப்போகுது? சரி அதெல்லாம் விடுங்க. செகண்ட் ஹேண்டாக வந்து வண்டி எடுக்கலாமா ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டீங்க, எடுங்க, தப்பு இல்லை. முடிஞ்ச அளவுக்கு ஒரு 4 வீல் டிரைவ் எடுங்க நண்பா. 35 HP, 45 HP maximum வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ நான் வந்து ஒரு 6 ஏக்கரா காடு வச்சுருக்கேன். எனக்கு வந்து ரொட்டேட்ரு 5 கலப்பை ஸ்ப்ரிங் கலப்பை மட்டும் ஓடுனா போதும். பெருசாக நான் மல்ச்சர் போடுறதில்ல, பெரிய லிம்கன் கலப்பை, ரெட்டை கலப்பை, பெரிய கலப்பை போட்டு மண்ணை திருப்பி போடுறதில்ல. அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 HP 45 HP கரெக்டாக இருக்கணும் இப்போ ஓன் யூஸுக்கு. அதிலே ஓன் யூஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 4 வீல் டிரைவ் எடுங்க. 4 வீல் டிரைவ் எடுங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்ட தெரியலனா கூட மூலையில் போய் வாட்டமாக செல்லும்போது ரெண்டாவது லோடு கம்மி, ஏகப்பட்ட ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. அதனால் 4 வீல் டிரைவ் எடுங்க. 5 கலப்பை ரொட்டேட்டர் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 5 கலப்பைக்கெல்லாம் இன்னும் நீட்டாக விட்டு ஓட்டிக்கலாம். இப்போ 6 ஏக்கரா காடு இருக்குது ப்ரோ, நான் மக்காச்சோளம் தான் 6 ஏக்கராவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பேட்சாக மக்காச்சோளம் ஊனுவாங்க. இந்த மக்காச்சோளத்தை அடிச்சுட்டு இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் சைடு மாறிடுச்சு. மக்காச்சோளம் அடிக்கிறாங்க, மல்ச்சர் விட்டு தூள் அடிக்கிறாங்க, அவ்வளோதான். அப்படியே ஒரு வாரத்துக்கு இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாம் மாட்டிக்கிச்சா ஒரு வாரத்தில் சட்டி கலப்பை விட்டு மண்ணை திருப்பி போட்டுடுறாங்க. வேலை முடிவடைஞ்சது. அதில் ஒரு ரொட்டாட்டர் ஓட்டி அப்படியே மக்காச்சோளம் ஊனிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா 80 ஹெச்பியில் 50 ஹெச்பி இப்போ நம்ம வந்து ஜாண்டியர் 50 எடுத்துருக்கோமா கூலிக்கு. எதுக்காகனா உழவுக்கு நல்லா இருக்கணும், கூலி காடுக்கு ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. டூல் இதே போதும் தான், 50 ஹெச்பியே தேவையில்ல, 40 ஹெச்பியே போதும் தான், 45 ஹெச்பி இருந்தாலும் வேலை நல்லா இருக்கணும், ஆள் அதிகமாக இருக்கணுங்கிறதுக்கோசரம். நீங்கள் 45 ஹெச்பியில் வந்து 4 வீல் டிரைவ் எடுத்து சப்போஸ் சட்டி கலப்பை போட்டு திருப்பி ஓட்டலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு அடி ஓட்டுறோம்னா நீங்கள் அரை அடி ஓட்டுறதுனால தப்பே கிடையாது நண்பா. ஏன்னா சொந்த வண்டிங்கிறது அவ்வளோதான், அதுக்கு ஹெச்பிக்கு தகுந்த மாதிரி.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் வீல் டிரைவ் எடுத்துக்கோங்க. ஏன்னா இருந்தாலும் எதுக்காக நான் கூலிக்கு சொந்த காட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் வீல் டிரைவ் எடுக்க சொல்கிறேன்னா, ஏன்னா இப்போ வர இம்ப்ளிமெண்ட்டெல்லாம் அந்த மாதிரி நண்பா, வரது பூராமே வந்து பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டே தான் இருக்குது. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ளிமெண்ட் மாற்றி மாற்றி தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க. சும்மா இந்த அஞ்சு கலப்பை அதையும் இதையுமே யாருமே ஓட்டுறதில்லைன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகே நம்ம வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சான்னு தெரில. அடுத்தது உங்கள் டவுட் என்னன்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. சப்ஸ்கிரைபர் கேட்குற டவுட்டை பூரா நம்ம கிளியர் பண்ணுறது தான் நம்ம வேலையே. அதே மாதிரி நம்ம சேனலில் என்ன வீடியோ வரும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விவசாயத்தில் எப்படி மீதி பண்ணுறது, அதே மாதிரி டிராக்டர் தொழிலோ இல்லை ஹார்வெஸ்டர் தொழிலோ இல்லை கோட் ஃபார்ம் கவ் ஃபார்ம் இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி மீதி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வரும். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கே ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணைன்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் தனியாக இருக்குது. அதை வந்து ஓப்பன் பண்ணி அதில் பாருங்கள் வீடியோ வந்து எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இந்தமாரி தொழிலில் இந்த தொழிலில் பூந்ததில் மறுபடியும் ஆடு மாடு தொழிலையும் போத போகிறோம், பார்க்கலாம் அதில் எப்படி வருமானம் இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஓகே நண்பா, அதே மாதிரி உங்கள் டவுட்டெல்லாம் ஏதாவது இருந்ததுன்னா மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. தெளிவாக டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணிடுவோம். ஒவ்வொரு கமெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா ரெடி பண்ணிட்டு தான் இருக்கோம், வீடியோவாக எடுத்து போட்டுட்டு தான் இருக்கோம். Okay bye.